நைஜீரியா, பிரேசில் மற்றும் கயானா ஆகிய மூன்று நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி இன்று புறப்பட்டுச் சென்றார். நைஜீரியாவில் இரண்டு நாள் தங்கவுள்ள பிரதமர் மோடி பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் ரியோ டி ஜெனிரோ நகரில் நடக்கும் ஜி டுவெண்டி மாநாட்டில் பங்கேற்க பிரேசில் செல்கிறார். பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் நைஜீரியா செல்வது இதுவே முதன்முறை. வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தொன்றாம் தேதி வரை கயானாவில் பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதன் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டுக்கு பிறகு கயானாவிற்கு செல்லும் முதல் பிரதமர் என்ற பெருமை மோடிக்கு கிடைக்கிறது. இந்நிலையில் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பிரேசிலில் நடக்கும் மாநாட்டில் ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற நமது பார்வைக்கு ஏற்ப அர்த்தமுள்ள விவாதங்களை எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உச்சி மாநாடு வரலாற்று உறவுகளை புதுப்பிக்கவும் புதிய களங்களுக்கு ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் உதவும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார்.